மணி இரவு பதினொன்று. ஜன்னலுக்கு வெளியே முழு நிலவு பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த நிலவின் குளிர்ச்சி என் மனதிற்கு துளியும் கிடைக்கவில்லை. மாறாக ஒரு எரிமலையின் விளிம்பில் நின்று கொண்டிருப்பதைப் போன்ற நடுக்கம் என் உடல் முழுவதும் பரவியிருந்தது. நான் இருந்த அந்த அறை ஒரு சொர்க்கத்தைப் போல அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மல்லிகை பூக்களின் வாசம் அந்த அறை முழுவதும் நிறைந்து மூச்சை திணறடிக்கும் அளவுக்கு இருந்தது. அந்த வாசனை எனக்கு மகிழ்ச்சியை தருவதற்கு பதிலாக பயத்தையே அதிகரித்தது. நான் அஞ்சலி, வயது பதினாறு. பாவாடை தாவணியில் தோழிகளோடு ஓடிப்பிடித்து விளையாட வேண்டிய வயது. பள்ளிக்கூடம் முடிந்து வரும் வழியில் புளியங்காய் பறித்து தின்ன வேண்டிய பருவம். ஆனால் இன்று நான் ஒரு மிகப்பெரிய பங்களாவின் அந்தப்புற அறையில் ஒரு கைதியைப் போல அமர்ந்திருக்கிறேன். என் கழுத்தில் மஞ்சள் கயிறு தொங்குகிறது. என் நெற்றியில் பெரிய குங்குமம். என் உடல் முழுவதும் பட்டுப்புடவையின் கனம். இவை அனைத்தும் என்னை அழுத்தின. எதிரே கதிர்வேல், என் கணவர். அவருக்கு வயது முப்பது, ஆறடி உயரம், கட்டுமஸ்தான தேகம், முகத்தில் எப்போதும் ஒரு கம்பீரம், முறுக்கிய மீசை, ஊரே கண்டு நடுங்கும் ஜமீன் குடும்பத்தின் ஒரே வாரிசு. அவர் என்னை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அவர் கண்களில் தெரிந்த அந்த பார்வை ஒரு வேட்டைக்காரன் தன் வலையில் சிக்கிய மானை பார்ப்பது போல இருந்தது. அவர் கையில் ஒரு சிறிய பையை வைத்திருந்தார். என் அருகில் வந்து நின்றதும் என் உடலில் ஒரு மின்சாரம் பாய்ந்தது போன்ற நடுக்கம் ஏற்பட்டது. அவர் அந்த பையிலிருந்து ஒரு மெல்லிய சிவப்பு நிற நைட்டியை வெளியே எடுத்தார். அது மிகவும் மெலிதாக கண்ணாடி போல இருந்தது. அதை பார்த்தாலே எனக்கு தூக்கி வாரி போட்டது. அவர் குரலில் ஒருவித அதிகாரமும் அதே சமயம் அடக்க முடியாத காமமும் வழிந்தோடியது. அஞ்சலி, இங்க பாரு, இந்த பட்டுப்புடவை, இந்த நகைங்க எல்லாம் ரொம்ப கனமா இருக்கும், உனக்கு கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் கழட்டிட்டு இந்த நைட்டியை போட்டுட்டு சீக்கிரம் படுக்கைக்கு வா. முதலிரவுனா என்ன, ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள என்ன நடக்கும்னு இன்னைக்கு நான் உனக்கு கத்துக் கொடுக்குறேன் என்று சொல்லி அந்த ஆடையை என் கையில் திணித்தார். அந்த துணியை தொட்டதும் என் கைகள் தீப்பற்றியது போல விலக்கின. என் தொண்டை வறண்டு போனது. வார்த்தைகள் வராமல் திக்கி திணறினேன். என்னங்க, என்னால் இதெல்லாம் முடியாதுங்க. எனக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் இன்னும் சின்ன பொண்ணுங்க, எனக்கு இதெல்லாம் தெரியாது. தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க என்று கைகளை கூப்பி கண்ணீர் மல்க கெஞ்சினேன். என் குரல் அந்த பெரிய அறையில் எதிரொலித்தது. ஆனால் கதிர்வேல் அதை காதில் வாங்கியதாகவே தெரியவில்லை. அவர் முகத்தில் ஒரு மெல்லிய சிரிப்பு தவழ்ந்தது. அது அன்பான சிரிப்பு அல்ல, வெற்றியின் சிரிப்பு. என்னடி விளையாட்டு காட்டுறியா? பயமா? இதுல பயப்பட என்ன இருக்கேன் செல்லம்? கல்யாணம் ஆன புதுசுல எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கிற கூச்சம்தான் இது. போக போக சரியாயிடும். நீ என் பொண்டாட்டி, என் இஷ்டத்துக்கு நீ இருந்துதான் ஆகணும். வா, நான் உனக்கு புரிய வைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே அவர் என்னை நோக்கி ஓரணி எடுத்து வைத்தார்.
நான் கட்டிலின் விளிம்பிற்கு நகர்ந்து கொண்டே போனேன். வேண்டாங்க, பக்கத்துல வராதீங்க, எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு, ப்ளீஸ் என்று கதறினேன். அவர் சட்டென்று என் கையை பிடித்து இழுத்தார். உனக்கு போட தெரியலன்னா சொல்லு, உன் புருஷன் நானே உனக்கு மாட்டி விடுறேன். என்கிட்ட என்னடி வெக்கம், பதினாறு வருஷமா இதுக்காக தானே தவம் கிடந்தேன் என்று சொல்லிக்கொண்டே என் பதிலை எதிர்பார்க்காமல் என் தோளில் இருந்த முந்தானியை தொட்டார். அந்த நொடி என் கண்கள் இருண்டன. என் கடந்த காலம் ஒரு மின்னல் போல என் கண்முன் வந்து சென்றது. நாங்கள் பரம்பரை பரம்பரையாக இந்த ஜமீன் குடும்பத்திற்கு அடிமைகள் என்றுதான் சொல்ல வேண்டும். என் தாத்தா, என் அப்பா எல்லோரும் கதிர்வேலின் அப்பாவுக்கு, அதாவது பெரிய ஜமீன்தாருக்கு வேலை பார்த்தவர்கள், விசுவாசமான வேலையாட்கள். கதிர்வேல் சிறுவயதிலிருந்தே ஒரு ராஜாவைப் போலத்தான் வளர்க்கப்பட்டார். அவர் நினைத்தது நடக்க வேண்டும், அவர் கேட்டது கிடைக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த இடமே ரணகளமாகும். அப்படிப்பட்ட பிடிவாதக்காரர். நான் பிறந்தபோது கதிர்வேலுக்கு பதினான்கு வயது. என் அப்பாவுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று தெரிந்ததும் ஜமீன் பங்களாவிலிருந்து தொட்டில், புத்தாடை எல்லாம் வந்தது. என்னை முதன் முதலில் கையில் வாங்கிய போது கதிர்வேல் சொன்னாராம், இவ என் பொண்டாட்டி, இவளை நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன் என்று. அப்போது எல்லோரும் அதை ஒரு சிறுபிள்ளையின் விளையாட்டான பேச்சு என்று நினைத்து சிரித்தார்கள். ஆனால் அது ஒரு சாபமாக மாறும் என்று யாருக்கும் தெரியாது. வருடங்கள் உருண்டு போனது. நான் வளர வளர கதிர்வேலின் பார்வையும் என் மீது தீவிரமானது. நான் பள்ளிக்கு செல்லும் போது அவர் ஜீப்பில் போய்க் கொண்டிருப்பார். என்னை பார்த்தால் வண்டியை நிறுத்தி, பார்த்து போ அஞ்சலி, வெயில் அலையாத என்று உரிமையாய் அதட்டுவார். எனக்கு அவரை பார்த்தாலே பயம். அவர் மீசை, அவர் கூட வரும் ஆட்கள், அவர் குரல் எல்லாமே என்னை மிரள வைக்கும். என் அப்பாவுக்கு திடீரென்று கடுமையான தலைவலி வந்தது. சாதாரண வலி என்று நினைத்தோம். ஆனால் மருத்துவமனையில் சோதித்தபோது மூளையில் பெரிய கட்டி இருப்பது தெரிந்தது. உயிருக்கு ஆபத்தான நிலை. அறுவை சிகிச்சை செய்ய பல லட்சங்கள் தேவைப்பட்டது. நாங்கள் கூலி வேலை செய்பவர்கள். எங்களிடம் அவ்வளவு பணம் ஏது? அம்மா கதறி அழுதார். அப்போது கடவுள் போல வந்து நின்றது கதிர்வேலின் குடும்பம்தான். மருத்துவ செலவு முழுவதையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் விதியின் விளையாட்டு, அப்பாவை காப்பாற்ற முடியவில்லை. அப்பா இறந்த தருவாயில் ஐசியூ வார்டில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த போது பெரிய ஜமீன்தாரும் கதிர்வேலும் அங்கு வந்தார்கள். அப்பா கதிர்வேலின் கையை பிடித்துக்கொண்டு, என் பொண்ணு அனாதையா நிக்கிறா தம்பி, அவளுக்கு நீங்க தான் பாதுகாப்பு, அவளை கைவிட்டுறாதீங்க தம்பி என்று கண்ணீரோடு கேட்டார். கதிர்வேல் உடனே, மாமா கவலைப்படாதீங்க, அஞ்சலி இனிமே அனாதை இல்ல, அவ இந்த ஜமீன் வீட்டு மகாராணி, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் உசுறு இருக்கிற வரைக்கும் அவளை கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்துவேன் என்று சத்தியம் செய்தார். அந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டே அப்பா உயிரை விட்டார். அப்பா இறந்த துக்கம் தாங்காமல் நாங்கள் இருந்தபோது பதிமூன்றாம் நாள் காரியம் முடிந்த கையோடு கல்யாண பேச்சு எழுந்தது. என் அம்மா, ஐயா, அவ இன்னும் பதினாறு வயது கூட நிரம்பாத சிறுசு, இப்ப அவளுக்கு கல்யாணம் வேண்டாம், அவளை படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன் என்று கெஞ்சினார். ஆனால் கதிர்வேல் உறுதியாக இருந்தார். இல்லாத்த, நான் பதினாறு வருஷமா இதுக்காக தான் காத்துட்டு இருக்கேன். அவ வயசுக்கு வந்தாச்சு, இனிமே அவளை தனியா விட முடியாது. ஊர் உலகம் என்ன பேசும், நான் அவளை படிக்க வைக்கிறேன், ராணி மாதிரி பாத்துக்கிறேன், மறு பேச்சு பேசாம கல்யாணத்துக்கு சம்மதிங்க என்று சொல்லிவிட்டார்.
என் அம்மாவால் எதிர்க்க முடியவில்லை. வாங்கிய கடன், அப்பாவின் சத்தியம், ஜமீன் குடும்பத்தின் அதிகாரம் இவை அனைத்தும் என் அம்மாவின் வாயை கட்டி போட்டன. நான் ஒரு ஆட்டை போல பலிபீடத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டேன். திருமண நாளன்று பந்தல் முழுக்க ஜொலித்தது. ஊரே திரண்டு வந்திருந்தது. ஆனால் என் மனம் மட்டும் இருளில் இருந்தது. நாதஸ்வரம் மங்களகரமாக ஒலித்தது. ஆனால் எனக்கு அது சாவு மேளம் போல கேட்டது. மேடையில் நான் அமர்ந்திருந்தேன். என் கண்கள் அழுது அழுது வீங்கி போயிருந்தன. எனக்கு என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. கதிர்வேல் பட்டு வேட்டி சட்டையில் ராஜ கம்பீரத்துடன் அமர்ந்திருந்தார். அவர் முகத்தில் அப்படி ஒரு பூரிப்பு, தான் நினைத்ததை சாதித்துவிட்ட கர்வம். ஐயர் மந்திரமோத கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்று சத்தம் வந்தபோது கதிர்வேலின் கழுத்தில் தாலியை கட்டினார். அந்த மூன்று முடிச்சுகளும் என் கழுத்தை நெரிப்பது போல இருந்தது. என் சுதந்திரம், என் படிப்பு, என் கனவுகள் எல்லாமே அந்த மூன்று முடிச்சுகளில் முடிந்து போனது. நான் குனிந்து அழுது கொண்டே இருந்தேன். சாஸ்திரம் படி பெண் வயது வராதவர் அல்லது சிறு வயது என்றால் திருமணம் முடிந்து சில வருடங்கள் கழித்துதான் சாந்தி முகூர்த்தம் வைப்பார்கள். ஆனால் கதிர்வேல் அதை காதில் வாங்கியதாக தெரியவில்லை. இவ பெரிய மனுஷியாயிட்டா, இன்னும் எதுக்கு தள்ளி போடணும், இன்னைக்கே விசேஷம் வச்சிருங்க என்று பிடிவாதம் பிடித்தார். பெரியவர்கள் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவர் கேட்பதாக இல்லை. ஏன் பொண்டாட்டி, ஏன் இஷ்டம் என்று ஒற்றை வார்த்தையில் முடித்துவிட்டார். என் நினைவுகள் கலைந்தன. கதிர்வேல் என் மிக அருகில் நின்று கொண்டிருந்தார். அவர் மூச்சுக்காற்று என் முகத்தில் பட்டது. என்னடி யோசனை, பழைய ஞாபகமா? அதெல்லாம் விடு, இனிமே நான் தான் உனக்கு உலகம் என்று சொல்லி என் கையை பிடித்து இழுத்தார். அப்போது திடீரென்று கதவு தட்டப்பட்டது. கதிர்வேல் எரிச்சலோடு திரும்பி பார்த்தார். என் அம்மாவின் குரல், மாப்பிள்ள கொஞ்சம் வெளியே வர முடியுமா, ஒரு முக்கியமான விஷயம் என்றார். கதிர்வேல் கோபத்தோடு கதவை திறந்தார். அம்மா நின்றிருந்தார். அவர் கண்கள் கலங்கி இருந்தன. மாப்பிள்ள, அஞ்சலி இன்னும் எதுவும் சாப்பிடல, பாலும் குடிக்கல, அவளுக்கு ரொம்ப களைப்பா இருக்கும், கொஞ்சம் அவகாசம் கொடுங்க என்று கெஞ்சினார். கதிர்வேல் முறைத்தார். அத்தை, இது எங்க பர்சனல் விஷயம், நீங்க போய் தூங்குங்க, நான் பாத்துக்கிறேன் என்று கதவை முகத்தில் அடித்தாற் போல சாத்தினார். அவர் மீண்டும் என்னிடம் வந்தார். பாத்தியா, உன் அம்மா கூட உன்னை காப்பாற்ற முடியாது, நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்றார். எனக்கு அழுகை வெடித்து வந்தது. நான் என்ன தப்பு பண்ண, ஏன் என்னை இப்படி சித்திரவதை பண்றீங்க, எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றேன்ல, புரிஞ்சுக்கோங்க என்று கதறினேன். சித்திரவதையா? இது காதலை வெளிப்படுத்துற முறையடி, உனக்கு இப்ப புரியாது, போக போக புரியும் என்று சொல்லி என்னை வலுக்கட்டாயமாக படுக்கையில் தள்ளினார். நான் அம்மா என்று அலறினேன். அவர் என் மேல் சாய்ந்தபோது அந்த பயங்கரமான கணத்தில் என் இதய துடிப்பு நின்றது போல இருந்தது. என் கண்கள் இருண்டன, தலை சுற்றியது, மூச்சு திணறியது. அப்படியே பேச்சு மூச்சின்றி மயங்கி விழுந்தேன்.
நான் கண் விழித்தபோது வெளிச்சம் என் கண்களை கூசியது. மெல்ல கண்களை திறந்தேன். நான் அந்த அலங்கரிக்கப்பட்ட அறையில் இல்லை. அது என் மாமியாரின் அறை. என் அருகில் மாமியார் அமர்ந்து என் தலையை தடவி கொடுத்திருந்தார். என் அம்மா காலடியில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தார். அஞ்சலி, கண்ணு முழிச்சிட்டியா? மாமியார் அன்பாக கேட்டார். எனக்கு நேற்று இரவு நடந்தது நினைவுக்கு வந்தது. சட்டென்று எழுந்து அமர்ந்து, அவர் அவர் எங்கே என்று பயத்தோடு கேட்டேன். மாமியார் என் கையை பிடித்து கொண்டார். பயப்படாதம்மா, ஒன்னும் இல்லை. நீ மயங்கி விழுந்துட்ட. கதிர்வேல் உன்னை தொடல. அவர் ரொம்ப பயந்துட்டான். நீ மயங்கினதும் அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே எங்களை கூப்பிட்டான். டாக்டர் வந்து பார்த்துட்டு பொண்ணு ரொம்ப பயத்துல இருக்கு, அதிர்ச்சியில மயங்கிட்டான்னு சொல்லிட்டு போனாரு. எனக்கு நிம்மதியாக இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் ஒருவித குழப்பமும் இருந்தது. அவ செஞ்சது தப்புதான் அஞ்சலி. ஆசை இருக்கலாம், அதுக்காக இப்படி சின்ன பொண்ணை மிரட்டக்கூடாது. நான் அவனுக்கு நல்ல புத்தி சொல்லிட்டேன். அவன் ரொம்ப வருத்தப்படுறான். நான் அவளை கொன்னுட்டேனோன்னு பயந்துட்டேமான்னு சொல்லி ராத்திரி முழுக்க அழுதுகிட்டு இருந்தான்.
எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த முரட்டு மனிதர் அழுதாரா? எனக்காகவா? சிறிது நேரத்தில் கதிர்வேல் அரைவாசலில் வந்து நின்றார். அவர் தலை குனிந்திருந்தது. முகத்தில் அந்த பழைய திமிர் இல்லை. கண்கள் சிவந்து போயிருந்தன. என்னை பார்க்கவே அவருக்கு தயக்கமாக இருந்தது. அம்மா, அவளுக்கு ஒன்னும் இல்லையே என்று மாமியாரிடம் கேட்டார். என் முகத்தை அவர் பார்க்கவில்லை. அவன் நல்லா இருக்காடா, ஆனா நீ பண்ண காரியத்தால அந்த பொண்ணு எவ்வளோ பயந்து போயிருக்கா பாரு என்று மாமியார் கடிந்து கொண்டார். கதிர்வேல் மெதுவாக என் பக்கம் திரும்பினார். என்னை மன்னிச்சிடு அஞ்சலி, பதினாறு வருஷமா காத்திருந்த ஆசை கண்ணை மறைச்சிருச்சு. உன் பயத்தை நான் புரிஞ்சுக்கல. நான் ஒரு மிருகம் மாதிரி நடந்துகிட்டேன். இனிமே உன் சம்மதம் இல்லாம நான் உன் நிழலை கூட தொடமாட்டேன். இது சத்தியம் என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென்று வெளியே சென்று விட்டார். அன்று மாலையே எனக்கு பெங்களூர்ல பிசினஸ் வேலை இருக்கு, வர ரெண்டு மாசம் ஆகும் என்று சொல்லிவிட்டு பையை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டார். என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. காரில் ஏறி சென்று விட்டார். கதிர்வேல் இல்லாத அந்த ஜமீன் பங்களா அமைதியாக இருந்தது. முதல் சில நாட்கள் எனக்கு நிம்மதியாக இருந்தது. அப்பாடா, தப்பிச்சோம் என்றுதான் நினைத்தேன். என் வயது ஒத்த வேலைக்கார பெண்களுடன் பேசினேன். தோட்டத்தில் நடந்தேன். சுதந்திரமாக மூச்சு விட்டேன். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த அமைதி என்னை உறுத்தத் தொடங்கியது. ஊர்ல ஜனங்க பேசிக்கிட்டாங்க, என்னப்பா இது, புது மாப்பிள்ளை கல்யாணம் முடிஞ்ச கையோட பொண்டாட்டியை விட்டுட்டு வெளியூர் போயிட்டாரு, பொண்ணுக்கு ஏதாவது குறையோ என்று கிசுகிசுத்தார்கள். இது என் காதுகளுக்கு வந்தபோது வலித்தது. என் கணவர் எனக்காகத்தான், என் பயத்தை போக்கத்தான் விலகிச் சென்றிருக்கிறார் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு நாள் மாமியார் என்னிடம் ஒரு சாவி கொத்தை கொடுத்தார். அஞ்சலி, இது கதிர்வேலோட அறை சாவி. தினமும் காலையில அந்த அறையை பெருக்கி சுத்தம் பண்ணு. வேலைக்காரங்களை உள்ள விட அவனுக்கு பிடிக்காது என்றார்.
பயந்து கொண்டே அந்த அறைக்குள் நுழைந்தேன். அந்த முதலிரவு அலங்காரங்கள் எல்லாம் கலைக்கப்பட்டிருந்தன. அறையை சுத்தம் செய்ய தொடங்கினேன். மேஜை மீது ஒரு பெரிய மரப்பெட்டி இருந்தது. தூசி தட்டி அதை திறந்தேன். உள்ளே இருந்ததை பார்த்ததும் நான் உறைந்து போனேன். அது முழுக்க முழுக்க என் புகைப்படங்கள். நான் எல்கேஜி படிக்கும்போது எடுத்த புகைப்படம், நான் பள்ளியில் ஓட்டப்பந்தயத்தில் பரிசு வாங்கிய புகைப்படம், திருவிழாவில் ராட்டினம் சுற்றியது, தாவணி போட்டது, கடைசியாக என் திருமண நிச்சயதார்த்தம் வரை அத்தனை புகைப்படங்களும் அதில் இருந்தன. ஒவ்வொரு புகைப்படத்தின் பின்னாலும் தேதியும் ஒரு சிறிய குறிப்பும் எழுதப்பட்டிருந்தது. ஒரு புகைப்படத்தில் நான் அழுது கொண்டிருக்கும் படம், சிறு வயதில். அதன் பின்னால் எழுதியிருந்தார், இன்னைக்கு அஞ்சலி அழுதுட்டா, டீச்சர் அவளை அடிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த டீச்சரை வேலையை விட்டு தூக்காம விட மாட்டேன். என் தேவதை அழக்கூடாது. இன்னொரு புகைப்படத்தில் நான் சிரிக்கும் படம். இவ சிரிச்சா என் உலகமே வெளிச்சமாகுது. இந்த சிரிப்புக்காக நான் என் உசிரையும் கொடுப்பேன். அவர் எழுதிய ஒரு டைரியும் இருந்தது. அதை புரட்டினேன். கடவுளே, அவ சீக்கிரம் வளரணும். அவ எனக்கு மனைவியா வரணும். அவளை உள்ளங்கையில தாங்கணும். அவ படிப்புக்கு நான் தடையா இருக்க மாட்டேன். ஆனா அவ எனக்கு வேணும். அஞ்சலி இல்லாம என் வாழ்க்கை சூனியம். படிக்க படிக்க என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. இவ்வளவு நாளாக நான் அவரை ஒரு காமுகனாகத்தான் பார்த்தேன். என் உடம்புக்கு ஆசைப்படுபவர் என்றுதான் நினைத்தேன். ஆனால் அவர் என்னை ஒரு குழந்தையைப் போல, ஒரு தெய்வத்தைப் போல நேசித்திருக்கிறார். அவர் காட்டிய முரட்டுத்தனத்திற்கு பின்னால் இருந்தது என்னை இழந்து விடுவோமோ என்ற பயம்தான் என்பது எனக்கு புரிந்தது. அன்று இரவு எனக்கு தூக்கம் வரவில்லை. அந்த டைரியை என் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டேன். மாமா, நீங்க கெட்டவர் இல்ல, நான் தான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் என்று எனக்குள்ளே சொல்லிக் கொண்டேன். இரண்டு மாதங்கள் உருண்டோடின. இப்போது எனக்கு அவர் மீது பயம் போய் ஒருவித மரியாதை கலந்த அன்பு வந்தது. நான் தினமும் கேலண்டரை பார்ப்பேன். அவர் எப்போது வருவார் என்று என் கண்கள் வாசலையே பார்த்து கொண்டிருக்கும். என் உடலில் மாற்றங்கள் தெரிந்தன. நான் இப்போது சிறுமி அல்ல, ஒரு மனைவி என்ற உணர்வு எனக்குள் மெல்ல மலர்ந்தது. கண்ணாடி முன் நின்று பொட்டு வைக்கும்போது இது அவருக்காக என்று தோன்றியது. தலை வாரும்போது அவருக்கு மல்லிகை பூ பிடிக்கும் என்று தோன்றியது. ஒரு நாள் துணிந்து அவருக்கு ஃபோன் செய்தேன். அவர் கொடுத்த அந்த ஸ்மார்ட் போனிலிருந்து ரிங் போனது. என் நெஞ்சு படபடவென்று அடித்தது. ஹலோ என்ற அந்த கணீர் குரல் கேட்டது. என் உடல் சிலிர்த்தது. ஹலோ, யாரு? மீண்டும் கேட்டார். மாமா, நான் தான் அஞ்சலி. என் குரல் மெல்லியதாக ஒலித்தது. மறுமுனையில் நீண்ட அமைதி. அவர் மூச்சு விடும் சத்தம் மட்டும் கேட்டது. சொல்ல அஞ்சலி, அம்மாவுக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா? பணம் எதுவும் வேணுமா என்று கேட்டார்.
இல்ல மாமா, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க நீங்க எப்ப ஊருக்கு வருவீங்க என்று கேட்டேன். அவர் குரலில் ஒரு தடுமாற்றம். ஏன், நான் வராம இருக்கிறது தானே உனக்கு சந்தோஷம்? நான் வந்தா உனக்கு பயமா இருக்குமே. எனக்கு அழுகை வந்தது. இல்ல மாமா, எனக்கு பயம் போயிருச்சு. நீங்க வேணும், எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்கு. வீட்டுக்கு வாங்க மாமா என்று சொல்லிவிட்டு அழுது விட்டேன். அவர் அமைதியாக இருந்தார். பிறகு, நாளைக்கு காலையில வரேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தார். நாளைக்கு காலை வாசலில் கார் ஹாரன் சத்தம் கேட்டது. நான் சமையலறையிலிருந்து ஓடி வந்து ஜன்னல் வழியாக பார்த்தேன். கதிர்வேல் காரிலிருந்து இறங்கினார். முன்பை விட கொஞ்சம் இளைத்திருந்தார். தாடி வளர்ந்திருந்தது. கண்கள் சோர்வாக இருந்தன. ஆனால் அந்த கம்பீரம் குறையவில்லை. மாமியார் அவருக்கு ஆரத்தி எடுத்தார். அவர் கண்கள் என்னை தேடின. நான் தூணின் மறைவில் நின்று பார்த்து கொண்டிருந்தேன். என்னை பார்த்ததும் அவர் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை. அன்ற இரவு மீண்டும் அதே அறை. ஆனால் இப்போது காட்சிகள் மாறியிருந்தன. நான் என் பயத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எனக்காக காத்திருந்த கணவனை ஏற்க தயாராக இருந்தேன். நான் குளித்து தலை நிறைய பூ வைத்து அவர் எனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்த அதே சிவப்பு நிற நைட்டியை அணிந்திருந்தேன். இப்போது எனக்கு கூச்சம் இருந்தது, ஆனால் அருவருப்பு இல்லை. பயம் இருந்தது, ஆனால் நடுக்கமில்லை. மணி பத்து மணி. கதவு திறந்தது. கதிர்வேல் உள்ளே வந்தார். என்னை அந்த உடையில் பார்த்ததும் அவர் கண்கள் விரிந்தன. அவர் நம்ப முடியாமல் பார்த்தார். அஞ்சலி என்று மெதுவாக அழைத்தார். நான் மெதுவாக நடந்து சென்று அவர் காலில் விழுந்தேன். அவர் பதறிப்போய் என்னை தூக்கினார். என்ன இது, எதுக்கு காலில் விழுற? என்னை மன்னிச்சிடுங்க மாமா, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நீங்க என்னை எவ்வளவு நேசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாம போயிருச்சு. நான் சின்ன பொண்ணு, புத்தி இல்லாம நடந்துகிட்டேன் என்று அவர் மார்பில் சாய்ந்து அழுதேன். அவர் என் கண்ணீரை துடைத்தார். அவர் கைகள் நடுங்கின. இல்லடி செல்லம், தப்பு என் மேலதான். பதினாறு வருஷம் காத்திருந்த எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் காத்திருக்க பொறுமை இல்லாம போயிருச்சு. உன் பயத்தை நான் புரிஞ்சுக்கல. நீ என்னை ஏத்துக்கிட்டதே எனக்கு போதும் என்றார். அவர் என்னை இருக்க கட்டிக்கொண்டார். அந்த அணைப்பில் பாதுகாப்பு இருந்தது. எந்த விதமான மிரட்டலும் இல்லை. அவர் என் முகத்தை நிமித்தி என் கண்களை பார்த்தார். இப்போ உனக்கு பயமா இருக்கா என்று கேட்டார். நான் வெட்கத்தோடு தலைகுனிந்து, இல்ல மாமா, என் உசிறு நீங்க தான் என்று சொன்னேன். அவர் மெதுவாக என் நெற்றியில் முத்தமிட்டார். பிறகு கன்னத்தில், இதழில். அந்த இரவு இருவருக்கும் ஒரு புது வாழ்க்கையின் தொடக்கமாக அமைந்தது. வன்முறை இல்லாத, புரிதல் நிறைந்த, காதல் நிறைந்த இரவாக அது விடிந்தது.
கணவன் என்பவன் அதிகாரத்தை காட்டுபவன் அல்ல, மனைவியின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பவன் என்பதை அவர் எனக்கு உணர்த்தினார். மனைவி என்பவள் அடிமை அல்ல, அன்பு காட்டினால் உயிரையும் கொடுப்பவள் என்பதை நான் அவருக்கு உணர்த்தினேன். காலங்கள் உருண்டோடின. இப்போது எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை இருக்கிறது. அவனுக்கு மூன்று வயது. பெயர் மதன். அச்சு அசல் அவன் அப்பா போலவே இருப்பான். கதிர்வேல் இப்போது இன்னும் என் மீது அதிக பாசம் வைத்திருக்கிறார். நான் தான் அந்த வீட்டு மகாராணி. அவர் என்னை இன்னும் படிக்க வைக்கிறார். நான் இப்போது கல்லூரிக்கு செல்கிறேன். என் கணவர் எனக்கு ஒரு தகப்பனாகவும் நண்பனாகவும் காதலனாகவும் இருக்கிறார். வாழ்க்கையில் சில நேரங்களில் ஆரம்பம் கசப்பாக இருக்கலாம். கட்டாய திருமணம், வயது வித்தியாசம் இதெல்லாம் பயத்தை தரலாம். ஆனால் புரிதல் இருந்தால், ஒரு ஆணின் உண்மையான அன்பு கிடைத்தால் எந்த பெண்ணின் வாழ்க்கையும் ஸ்வர்க்கமாக மாறும். என் பயத்தை காதலாக மாற்றியது என் கணவரின் பொறுமையும் அந்த இரண்டு மாத இடைவெளியும் தான். யூடியூப் நேயர்களுக்கு ஒரு வார்த்தை. இந்த கதையை கேட்கும் பெண்கள், ஆண்கள் எல்லோருக்கும் நான் சொல்வது ஒன்றுதான். மன வாழ்க்கையில பொறுமை ரொம்ப முக்கியம். ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிக்க டைம் கொடுங்க. அன்பு எதையும் சாதிக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என் வாழ்க்கை போராட்டம் உங்களுக்கு ஒரு பாடமா இருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா உங்க ஊர் பேரை கமெண்ட் பண்ணுங்க. நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். இதே மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான உணர்ச்சிமரமான கதைகளை கேட்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.